ஸோ வந்து 2010 வாக்கில் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் தோன்றின ஒரு குழப்பமான ஒரு விஷயம், நவீன கால குழப்பம் தாங்க இந்த முரட்டு சிங்கிள் அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு வந்து 2020 கூட சில டிவி ஷோஸ்லாம் வந்தது. அது என்னமோ அதுக்கு ஒரு டைட்டில் வின் பண்ணோம் அப்படின்ற மாரி இது ஒரு பெருமைப்படுத்துகிற மாரி சில விஷயங்கள் வந்தது. ஆனால் இது ஒரு வழி தவறலான ஒரு போக்கு சொல்லலாம். இளைஞர்களோட வழி தவறலான வழிகேடான ஒரு போக்கு. இது சரியான ஒரு போக்கும் அல்ல. இது ஒரு பெருமைப்படுற விஷயமாவும் ஆக்கிட்டாங்க நிறைய இளைஞர்கள். நல்லா பாதுகாக்கணும். இது வந்து முரட்டு சிங்கிள் என்பது வந்து ஒரு கடினமான முரட்டுத்தனமான சிங்கிளாக இருப்பவரை குறிக்கக்கூடியது. அதாவது பொதுவாக தனிமையில் இருப்பவரை குறிக்கக்கூடியது. இதில் பல அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று வந்து உறவில் ஈடுபடாதவர், இவர் யாரையும் திருமணம் செய்ய மாட்டார் அல்லது காதலில் ஈடுபட மாட்டார். காதலை வெறுப்பவராக கூட சில சமயங்கள் இவங்க இருப்பாங்க. இதை வந்து முரட்டு சிங்கிள்ன்றதை சில பேர் சொல்லி பெருமைப்படுறாங்க வேற. இதில் என்ன இருக்கோ அப்படி பெருமைப்படுறது எனக்கு தெரியல. இந்த வார்த்தை வந்து எளிதாக உறவில் சிக்காத அல்லது நீண்ட காலமாக தனியாக இருப்பவர்களை குறிக்கூடிய ஒரு வார்த்தை, சரிங்களா? கேலியா சில சமயத்தில் இந்த வார்த்தையை வேடிக்கையாக கூட நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. இது எப்போ வந்து சினிமா துறையில் வந்து சிக்கி சின்னாபின்னமாகி இது ஃபேமஸ் ஆயிடுச்சோ, எப்போ சில நடிகர்கள் இதெல்லாம் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போ இது ஒரு பெரிய ஒரு கண்ணியமான ஒரு வார்த்தை போலவும் வாழ்க்கை முறை போலவும் நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியா ஃபித்னாக்கள்னாலையும் மேலும் வந்து சினிமா ஃபித்னானாலையும் இது இன்னும் ப்ரொமோட் பண்ணப்படுது. இந்த வழி தவறலான இந்த சித்தாந்தம், இந்த வாழ்க்கை முறை என்பது இதை ஒரு கெத்தாக கூட பார்க்குறாங்க இளைஞர்கள். ஸோ முதலாவது முரட்டு சிங்கிள். அந்த முரட்டு என்ற பேர்லேயே இருக்குது, அவங்க ஹார்ஷாக இருப்பாங்கன்னு சொல்லி. திருமணம் என்ற இந்த விஷயத்துல அவங்க மதிக்க மாட்டாங்க. அதை ஒரு ஹராம் போலவும், மேலும் வந்து சுதந்திரத்துக்காக வேண்டி ஃப்ரீடமாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி சிங்கிளாக இருப்பதை பெருமைப்படுத்தி கொள்வாங்க இவங்க. பொறுப்புலாம் எங்களுக்கு வேணாம், இன்பம் மட்டும்தான் வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. திருமணத்தை ஒரு சுமை போல காட்டுவாங்க அவங்க. பெரும்பாலும் ஹராமான கருத்துக்களை வந்து ஊக்குவிப்பாங்க. ஹராமான சேட்டிங் ஆகட்டும், டேட்டிங் ஆகட்டும், மேலும் ஆண் பெண் கலப்பாகட்டும், தேவையில்லாத தொடர்புகளாகட்டும். ஸோ இஸ்லாம் வந்து நீண்ட கால இப்படி சிங்கிளாக வாழ்கிறவங்கள ஒருபோதும் மகிழ்ச்சியாக காட்டலை. வெளியே தான் அவங்க அப்படி கெத்த காட்டிக்கிறாங்களே தவிர அவங்க உள்ளத்தில் பெரும்பாலும் கவலையும் இருள் தான் சூழ்ந்து இருக்கும் அப்படி இருக்கிற நிலையினால. ஏன்னா உள்ளம் என்பது ஒரு ஜோடியை தேடக்கூடியதாக இயற்கையாகவே படைக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? அல்லாஹ் திருமணத்தை நேரடியாகவே கட்டளை இடுகிறான். சூரத்து நூறுல 32வது ஆயத்தை நம்ம பார்க்கலாம். திருமணம் அல்லாதவர்களுக்கு திருமணம் செய்து வைங்க என்று சொல்லலாம். ஆனால் முரட்டு சிங்கிள் என்ன செய்வாங்க, எனக்கு திருமணமே வேண்டாம்பா அப்படின்னு பொறுப்புகளை விட்டு தூரமாக பார்ப்பாங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்கீனத்தை திருமணத்துல தான் வச்சிருக்கிறான். அந்த ஒரு அமைதியை, உள்ள அமைதியை உங்களுக்கு அமைதி தருவதற்காக உங்களிலிருந்தே துணைகளை அல்லாஹ் உண்டாக்கினான் என்று சொல்றான் சூரத்து ரூம்ல 21வது ஆயத்தில். ஆனால் இந்த முரட்டு சிங்கிள் கலாச்சாரம் வந்து தனிமையாக தான் இருப்பேன், நான் கவலையாக தான் இருப்பேன், ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ்ல தான் இருப்பேன் எப்போவுமே, ஆசை கட்டுப்பாடு இழப்பு என்றே அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஸோ திருமணம் என்பது அமைதி தருவதை குறிக்கிறது. அடுத்தது வந்து சிலர் இதிலிருந்து ஜினாவுக்கு போகக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து ஜினாவை, விபச்சாரத்தை அணுகாதீங்க என்று சொல்றாங்க. சிலர் வந்து இது போல இருக்க முடியலன்ற நீண்ட காலமாக சில நேரத்தில் தவறுல விழுந்துடுறாங்க அவங்க ஆசை மிகுதியால. சூரத்துல் இஸ்ரால அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா, 32வது ஆயத்துல ஜினாவை நெருங்காதீர்கள் என்று சொல்றான். மேலும் திருமணம் என்பது என்னுடைய சுன்னா, யார் என்னை சுன்னாவை விட்டு விலகிறாரோ அவர் என்னை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லியிருக்காங்க. புகாரில ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கலாம். ஸோ சுன்னாவை மறுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஸோ திருமணம் என்பது ரிஸ்கை, வாழ்வாதாரத்தை அதிகரிக்க செய்ய ஒரு விஷயமாக இருக்கு. ஸோ வந்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய ஃபதுலை கொண்டு உங்களை செழிக்க செய்வான் என்று சொல்றான் திருமணம் செய்பவர்களை சூரத்து நூர்ல. ஆனால் முரட்டு சிங்கிள்கிட்ட கேட்டு பாருங்க, டப்பு இல்லை ப்ரோ, மணி இல்லை, செட்டில் ஆகணும், கேரியர் தான் ஃபர்ஸ்ட், இப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது, திருமணத்துக்கு பிறகுதான் ரிஸ்க் அதிகரிக்கும், வாழ்வாதாரம் அதிகரிக்கும் என்று சொல்கிறது. மேலும் வந்து உங்களால் முடிந்தவரை திருமணத்தை முயற்சி செய்யுங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க புகாரி முஸ்லீம்ல. அது ஆசைக்கு ஒரு கட்டுப்பாடை ஏற்படுத்தும், குடும்ப அமைப்பை உண்டாக்கும், மனசுல நிம்மதியை தரும். அந்த காலத்துல திருமணம் செஞ்சு கொண்டாங்க, ஆரம்பத்திலே சந்தோஷமாக இருந்தாங்க. இன்னைக்கு 29-30 வயசு வரைக்கும் திருமணம் செய்யாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க உள்ளத்துல கவலை தான் இருக்கு, என்னதான் அவங்க முரட்டு சிங்கல்னு பெருமையாக சொல்லிட்டாலும். பலர் ஹராமான லைஃப் ஸ்டைல்லையும் போறாங்க. திருமணத்தை தள்ளி போடுவதால் அவங்க உணர்ச்சிகளுக்கு சரியான வடிகால் அமையாததுனால தவறுல போகக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மேலும் திருமணம் என்பது பார்வையை தாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம், உதவும். ஆனால் முரட்டு சிங்கிளாக இருந்தால் பாதுகாப்பு கிடையாதுங்க. பார்வையை அவங்களால தாழ்த்த முடியாது பெரும்பாலான நேரம். ஆசை அதிகமாக இருக்கும். ஊடகம் மூலியமாக ஃபித்னாக்களால் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. ஸோ இஸ்லாத்தில் துறவரம் என்பதெல்லாம் கிடையாது, மாங்க் லைஃப் என்பதெல்லாம் கிடையாது. திருமணமாக அப்படியே வாழ்வது என்று போல இஸ்லாம் ஊக்குவிக்கவில்லை. ஸோ நீண்ட காலமாக இப்படி சிங்கிளாக இருப்பது வந்து மனசோர்வை தாங்க தரும், ஆங்ஸைட்டியை தரும், டிப்ரெஷனை தரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், திருமணம் என்பது அமைதிக்கு வழிவகுக்கும் என்று. ஒரு பக்கம் பான் அடிக்ஷன், பான் இண்டஸ்ட்ரி வளருவதற்கு இது ஒரு காரணமாக தான் இருக்கும். ஏன்னா அதிக டெம்டேஷன், அதிக மறைமுகமான பாவங்கள், அதிகமான வந்து அடிக்ஷன் என்ன செய்யும்னா பான் இண்டஸ்ட்ரி இதில் அவங்க அதிகமாக சார்ந்திருப்பதற்கு வழிவகுக்கும். ஆனால் திருமணம் என்பது செக்ஷுவல் டெம்டேஷனை வந்து 90% குறைக்கிறது என்று நம்ம தெரியும், விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஒரு பக்கம் டேட்டிங் கலாச்சாரம் வர, ஃப்ளர்ட்டிங் பண்ணுறது, பிரேக்கப்பு, ஹராம் சேட்டிங்கு, எமோஷ்னல் ஜினா ஆகட்டும், டிஎம் Culture ஆகட்டும், ஹார்ட் பிரேக் ஆகட்டும், எவ்வளோ விஷயங்கள்.
இவங்க நிறைய ஃபித்னால் அகப்படுவதற்கான வழியை இவங்களே வந்து வகுத்து கொள்வாங்க. ஸோ கேரியர் தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய கலாச்சாரம் மக்களை அழிக்குது இல்லைங்களா? லேட் மேரேஜு, மேலும் வந்து குழந்தையின்மை, வேணும் வந்து 35 வயசு வரைக்கும் லோன்லியாக இருக்கிறது, நிறைய மெடிக்கல் இஷ்யூஸ் அவங்களுக்கு ஏற்படும். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து நிறைய பிரச்சனைக்கு உள்ளாவாங்க இல்லைங்களா? சிலர் வந்து ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இந்த பிரச்சனைலாம் இருக்கும். அவங்க பல நாள் திருமணம் செய்யாமல் இருந்ததுனால, தவறான பழக்கங்கள் கொண்டதுனால அதிகமாக உடல் நோய்களும் அதிகரிக்குங்க. ஹார்ட் டிசீசஸ் வரும், ஸ்ட்ரெஸ் வரும், சூசைட் ரேட் அதிகமாகும், அடிக்ஷன் அதிகமாகும். ஆனால் திருமணம் செஞ்சால் அவங்களுக்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் வரும், மென்டல் ஸ்டெபிலிட்டி வரும், கம்பேனியன்ஷிப் வரும். சிலர் திருமணம் செஞ்சு இப்படி இருக்கிறாங்களே நெகட்டிவ்ல போயிட்டாங்கன்னா, சிலர் தான் போயிட்டாங்க. அந்த கேள்வியிலே அதுக்கான பதில் இருக்குது. அதுக்கும் அவங்க சபுராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதனுடைய கூலியே வேற மறுமையில். ஸோ எந்த இடத்துல பிரச்சனை இல்லை சொல்லுங்கள். ஆனால் சிறந்த வழி திருமணம் தான் எல்லாருக்கும். முரட்டு சிங்கிள்னால ஒரு குடும்ப சமுதாயம் வந்து அமைப்பு வந்து நொறுங்கக்கூடியதாக இருக்குது, சீர் இல்லாமல் போகக்கூடியதாக இருக்குது. குடும்பங்களுடைய அழிவு, சமூகத்துடைய சீரழிவு, பெண்கள் பாதுகாப்பு குறையக்கூடியதாக இருக்குது, ஆண்கள் பொறுப்பு இல்லாமல இருக்கிறாங்க. ஸோ நம்ம உள்ளத்துடைய தேவை நம்ம அறிந்தவங்களா இருக்கணும் இல்லைங்களா? இயற்கையாகவே வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க சிங்கிளாக இருப்பது இல்லைங்களா? ஸோ மன அமைதியை தரக்கூடிய, ரிஸ்க்கு வாழ்வாதாரத்தை அதிகரிக்கக்கூடிய, நமக்கு நம்முடைய கற்புக்கு பாதுகாக்கக்கூடிய, குடும்ப அமைப்பு சீராகக்கூடிய, பொறுப்பான ஒரு ஆணாக பெண்ணாக இருப்பதற்குரிய, மனிதன் வந்து கண்ணியமான வாழ்க்கை வாழ்வதற்கு, சுன்னாவை பின்பற்றி வாழ்வதற்கு, இது மனநல பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்வதற்கு, ஹலாலான வாழ்க்கை வாழ்வதற்கு உதவக்கூடிய இந்த திருமணத்தை நாம் செய்ய வேண்டும். இது போன்ற புது புது கல்ச்சர்ஸ் வந்து நம்ம விட்டு தூரமாக வேண்டும்.